பல ஆண்டுகளாக வேதாளமாக புட்பதத்தன் சுடுகாட்டில் உள்ள முருங்கை மரத்தில் தலைகீழாக தொங்கிக் கொண்டிருந்தான் அந்த நேரத்தில் முனிவன் ஒருவன் வேதாளத்தை தன் அடிமையாக்கி அதன் சக்திகள் மூலம் உலகத்தை ஆள நினைத்தான் அதற்காக தவம் இருந்த போது காளிதேவி அரசர்களின் தலையை தனக்கு காணிக்கையாக அளித்தால் உன் வேண்டுதலை நிறைவேற்றுகிறேன் என்று கூறினார் அந்த கொடூர முனிவனும் பல அரசர்களை ஏமாற்றி காளி கோவிலுக்கு அழைத்து வந்து அவர்களை பலி கொடுக்க தொடங்கினான் இப்படியே அரசர்களின் தலையை காளிக்கு பலி கொடுத்தான் விக்ரமாதித்தன் ஆயிரமாவது பலியாக விக்ரமாதித்தனை பலி கொடுக்க நினைத்த முனிவன் விக்ரமாதித்தனின் அரசவைக்கு சென்று காட்டுக்குள் ஒரு காளி கோவில் இருப்பதாகவும் அங்கு வேண்டினால் உங்கள் நாடு வளம் பெறும் எனவும் கூறினார் விக்ரமாதித்தனும் முனிவனின் பேச்சை நம்பி அவனுடன் செல்ல சம்மதித்தான் வீணை இசை முனிவனுடன் காளி கோவிலுக்கு சென்ற விக்ரமாதித்தன் அன்று இரவு அந்த கோவில் மண்டபத்தில் தங்க முடிவெடுத்தான் பூஜை முடிந்தவுடன் பலியிட முடிவெடுத்தான் அப்பொழுது கேட்ட மனதை மையக்கும் வீணை இசை அவனை ஈர்த்தது இசை வந்த திசை நோக்கி நடந்தான் அங்கே ஒரு அழகிய பெண் இருட்டில் அமர்ந்து கொண்டு வீணை வாசித்துக் கொண்டிருந்தாள் அவளிடம் நீ யார் ஏன் வனத்திற்குள் அமர்ந்து வீணை வாசித்துக் கொண்டிருக்கிறாய் என்று கேட்டான் விக்ரமாதித்தன் பெண் யாருமல்ல தேவ ரகசியத்தை கேட்ட மனைவி தேவதத்தை அவள் தன் கதையை விக்ரமாதித்தனிடம் கூற அவள் மேல் இரக்கம் கொண்டான் தங்களுடைய சாபம் தீர என்ன செய்ய வேண்டும் என்று தேவதத்தையிடம் விரும்பினான் அதற்கு தேவதத்தை நானும் வேதாளமாக தொங்கிக் கொண்டிருக்கும் என் கணவரும் காட்டிக்குள் இருக்கும் காளி கோவிலுக்கு சென்று வழிபட்டால் எங்கள் சாபம் நீங்கும் ஆனால் என் கணவரை அந்த முருங்கை மரத்தில் இருந்து இறக்கி காளி கோவிலுக்கு அழைத்து வருவது ஒன்று என்று கூறி அது எவ்வளவு பெரிய ஆபத்தாய் இருந்தாலும் நான் செய்கிறேன் என்று கூறி அங்கிருந்து சென்றான் சுடுகாட்டிற்கு சென்ற விக்ரமாதித்தன் அங்கு தலைகீழாக தொங்கிக் கொண்டிருந்த வேதாளத்தை கட்டி முதுகில் போட்டுக் கொண்டான் அதுவரை அமைதியாக இருந்த வேதாளம் விக்கிரமாதித்தனிடம் பேச தொடங்கியது நாம் கோவிலுக்கு செல்லும் வரை நீ ஒரு வார்த்தை பேசக்கூடாது அதே நேரம் நான் ஒரு கதை சொல்லி அதிலிருந்து கேள்வி கேட்பேன் அதற்கு பதில் தெரிந்தும் நீ கூறவில்லை என்றால் உன் தலை வெடித்து சிதறிவிடும் என்று கூறியது விக்ரமாதித்தன் என்ன சொல்வதென்று தெரியாமல் விழிக்கு அவர்களின் பயணம் தொடங்கி முதுகில் ஏறிய வேதாளம் அவனிடம் கதை சொல்ல தொடங்கியது விக்ரமாதித்தனும் கதை கேட்க தொடங்கினான் இறுதியாக வேதாளம் கதையிலிருந்து ஒரு கேள்வி கேட்டது அதற்கான விடை விக்ரமாதித்தனுக்கு தெரிந்தே இருந்தது பதில் கூறினால் வேதாளம் மீண்டும் முருங்கை மரத்திற்கே சென்றுவிடும் பதில் கூறவில்லை என்றால் தலை வெடித்து சிதறிவிடும் என்ன செய்யலாம் என்று யோசித்த விக்கிரமாதித்தன் பதிலே கூறிவிடலாம் என்று வாய் திறந்து பதில் கூறிவிட்டான் தான் இட்ட நிபந்தனையை விக்கிரமாதித்தன் மீறிவிட்டதால் மீண்டும் முருங்கை மரத்திற்கே சென்றது வேதாளம் இதே போல அதை சொல்லி மீண்டும் முருங்கை மரத்திற்கே சென்றது வேதா மீண்டும் வேதாளத்தை தன் முதுகில் ஏற்றி கொண்டு கோவிலுக்கு கிளம்பினான் விக்கிரமாதித்தன் இம்முறையும் வேதாளம் கதை சொல்ல தொடங்கியது பேசவில்லை கேள்விக்கு பதில் கூறுவது போலவே பாசாங்கு செய்து கொண்டு கோவில் வரை வந்து கவனித்து வந்த வேதாளம் கோவில் வந்து விட்டதை உணரவில்லை சிவன் கூறியபடி கோவிலுக்கு புட்பதத்தனும் தேவதத்தையும் சேர்ந்து வந்ததால் அவர்களின் சாபம் நீங்கியது புட்பதத்தன் விக்ரமாதித்தனுக்கு நன்றி கூறியதோடு முனிவனின் உண்மையான எண்ணத்தை பற்றியும் கூறினார் இதனை கேட்டு அதிர்ச்சி அடைந்த விக்ரமாதித்தன் அந்த முனிவரின் தலையை காளிதேவி தேவி முன்வெட்டி வீழ்த்தி அப்போது அங்கு தோன்றிய காளிதேவி தேவி விக்ரமாதித்தன் கொடுத்த பலியில் என் மனம் குளிர்ந்தது உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேள் என்று கூறினார் அதற்கு விக்கிரமாதித்தன் முனிவனால் கொல்லப்பட்ட அனைத்து அரசர்களும் உயிர் பெற வேண்டும் என்று வரம் கேட்டார் காளிதேவியும் தேவியும் விக்கிரமாதித்தன் கேட்ட வரத்தை தந்ததோடு அவனையும் அவன் நாட்டு மக்களையும் வாழ்த்துவிட்டு சென்றார்